வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு இரண்டில் ஒன்று. இது ஒரு சிறு கதை. எழுதியவர் சரஸாசூரி அவர்கள். கதைக்கு போலாமா? ஹலோ குருமூர்த்தியா, நான் பிச்சுமணி பேசுகிறேன். சௌக்கியமா? உன்னையும் கோக்கியையும் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு வருஷம் இருக்குமா? அதான். குருமூர்த்தி ஒரு நிமிஷம் ஷாக் அடித்த மாதிரி துள்ளினான். ஃபோனை கையால் பொத்தி கொண்டு, கோக்கி, பிச்சுமணி பேசுகிறார்டி, இங்கே வரப்போறாராம், உன்னை பார்த்து நாளாச்சான். வந்தா மனுஷன் ஒரு மாதத்துக்கு மேலே டேரா போட்டுடுவாரே, என்ன பண்ணலாம்? என்னன்னா சொல்கிறேன், பிச்சு மாமாவா? பேசாமல் ஊரில் இல்லைன்னு சொல்லுங்கோ. மாமா சௌக்கியமா? இப்போ தான் உங்களை பற்றி பேசின்னு இருந்தோம். இந்த காலத்தில் உங்களை மாதிரி மனுஷாலை பார்க்கறதே அபூர்வமானா இருக்கு. இப்போ பார்த்து ஊரில் இல்லையேன்னு கோக்கி ரொம்ப வருத்தப்படுறா. ஒரு கல்யாணத்துக்காக காரைக்குடி வந்திருக்கோம். அப்படியே கொஞ்சம் க்ஷேத்திராடனம் போயிட்டு திரும்ப ஒரு மாதம் ஆயிடும். வந்ததும் நானே கூப்பிடுறேனே. மூர்த்தி, கோக்கிக்கு வருத்தமே வேண்டாம். ஆமாம், காரைக்குடியை காஞ்சிபுரத்துக்கு எப்போ ஷிஃப்ட் பண்ணினா? எனக்கு தெரியாம. என்ன சொல்கிறேன்? ஒன்றும் புரியலையே மாமா. வாசலண்ட வந்து பாரு, புரியும். கோக்கி, மாமா என்னமோ சரியில்லை, ஏதோ உளர்றார். எதுக்கும் இரு, வாசலை பார்க்க சொல்றார். வாசல் கதவு பே என்று திறந்துதான் இருந்தது. சாட்சாத் பிச்சுமணி மாமாதான். திரை விலகினால் சிரித்துக்கொண்டு நடராஜ தரிசனம் கொடுப்பது போல் 20 பல்லும் தெரிய சிரித்து கொண்டு நிற்கிறார். மாமா நீங்க? டே குருமூர்த்தி, நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை. சின்ன வயசுல இருந்த மாதிரி அதே புழுகு மூட்டை. ஃபோனில் பேசுகிறச்ச அக்கம் பக்கம் பார்த்து பேசு, மொபைலில் பேசுகிறச்ச நாலு பக்கமும் பார்த்து பேசுன்னு சொல்லுவா. மீட்டிங்கில் இருக்கேன்னு பெண்டாட்டிக்கிட்ட சொல்லுவான். பார்த்தா ஜாலியாக எவளோடையாவது சினிமா தேட்டரில் இருப்பான். பின்னாடி வரிசையில் பெண்டாட்டி. நினச்சி பாரு. பேந்த பேந்த முழிக்காம போய் ஒரு 250 ரூபாய் இருந்தால் எடுத்துட்டு வா. கையில் 2000 தான் இருக்கு. நேற்று தான் குருமூர்த்தி பேங்கில் 1000 வித்ட்ரா பண்ணினான். அதை வைத்து இந்த மாதம் ஓட்டிவிடலாம் என்று அற்ப ஆசை. இதோ மாமா சுக்லாம்பரதரம் பாடியாச்சு. என்கிட்ட 500 தான் இருக்கு. ஆட்டோக்காரரை சில்லறை வாங்கிட்டு வர சொல்லுங்களே. மாமா கையில் பணம் போனால் யானை வாய் சோழ பொறிதான். டேய் தள்ளுடா நோட்டை, என்னமோ யோசிச்சுண்டு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடு. ஒரு பெரிய சூட்கேஸ், நிச்சயம் 3 மாதம் டேரா. 2 தகர டின்கள், மாமாவின் ட்ரேட்மார்க், 2-3 மஞ்சப்பைகள், ஒரு குடை.
இந்தாப்பா 20 ரூபா கூட எடுத்துட்டு மீதியை கொடு. ஆட்டோக்காரர் பல்லை இழித்தார். ஊராம் வீட்டு நெய்ய என் பொண்டாட்டி கைய, அவரோட பணமா என்ன? கோகி நன்னா இருக்கியாம்மா? மாமா வாங்கோ, தப்பா எடுத்துக்காதீங்கோ. இவருக்கு திடீர்னு இந்த மாதிரி தான் மூளை குதர்க்கமாக வேலை பண்ணும். அடிப்பாவி, ஐடியா கொடுத்தவளே நீதானே. இப்போ மாமா கிட்ட நல்ல பேர் எடுத்துக்கலான்னு என்னையே காட்டி கொடுத்துட்டியே, மனதில் நினைத்து கொண்டான் குரு. கோகி, நான் தூக்கி வளர்த்த குழந்தை நீ, உன்னை தெரியாதா? இவனையும் தெரியும், விடு. போய் நல்ல ஸ்ட்ராங்காக ஒரு காப்பி போட்டு கொண்டா. உன்னோட கையால் காப்பி குடிச்சு எவ்வளோ நாளாச்சு. இதோ ஒரே நிமிஷம். இந்தாங்கோ, மச மசன்னு நிற்காம பாத்ரூம்ல எல்லாம் எடுத்து வைங்கோ. இவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் கட்சி மாற முடியுமா? நம் நாடு ஏன் இப்படி இருக்கிறது என்று குருவுக்கு இப்போது புரிந்தது. மாமா பாத்ரூமிலிருந்து வர குறைந்தது அரை மணி நேரம் ஆகும். அதற்குள் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். கோகி என்றழைக்கப்படும் கோகிலாவின் ஒன்றுவிட்ட மாமாதான் இந்த பிச்சுமணி. காஞ்சிபுரம் பக்கத்தில் மீஞ்சூர் என்ற இடம்தான் கோகிலாவின் பூர்வீகம். அவளின் பாட்டனார் தஞ்சாவூரில் பெரிய மிராசுதார். ஏகப்பட்ட நிலப்புலன்கள். கட்டி காக்க ஒரே பையன் சந்திரமௌலீஸ்வரன். எப்படியோ தட்டு தடுமாறி வக்கீலுக்கு படித்து விட்டான். பாதி சொத்து அழிந்தது போக மீதியே ஏகத்துக்கும் இருந்தது. பாலாமணி மனைவியாய் வாய்த்தது அதிர்ஷ்டம்தான். எல்லா நிலத்தையும் விற்று காசாக்கி மீஞ்சூரில் பெரிய வீடாய் கட்டி கொண்டாள். மௌலிக்கு சும்மா இருப்பதே சுகமாய் இருந்தது. வரிசையாய் 5 பெண் குழந்தைகள். மௌலியும் ஆண்டியானான். அப்போது வந்து ஒட்டி கொண்டவன்தான் இந்த பிச்சுமணி. பாலாமணியின் ஒன்றுவிட்ட தம்பி முறையாக வேண்டும். பிச்சுமணி மட்டும் இல்லாமல் இருந்தால் பாலாமணியின் கதை கந்தலாயிருக்கும். 5 பெண்களின் கல்யாணத்திலிருந்து பிரசவம், காது குத்து, உபநயனம் சர்வமும் மாமா பிச்சுமணியின் தயவால் தான். குழந்தைகளின் மூத்திர துணியை கசக்கி போடுவதிலிருந்து மருமாளுக்கு பத்திய சாப்பாடு பண்ணி போடுவது வரை எல்லாமே மாமாதான். கொஞ்சம் கூட அலுத்து கொள்ளவே மாட்டான். தங்களுக்கு பின் மாமா அங்கேயே தங்க வேண்டியது. மாமா காலத்துக்கு பின்னால் 5 பெண்களுக்கும் சமபாகம் என்று பாலாமணி சொன்னபோது ஒருத்தராவது மறுப்பு சொல்ல வேண்டுமே. மாமா என்றால் எல்லோருக்கும் உயிர். மாமா ஆன மட்டும் கெஞ்சி பார்த்தார், வேண்டவே வேண்டாம் என்று. ஆனால் பாலாமணி சொன்னால் சொன்னதுதான். மாமா கல்யாணம் பண்ணிக்கொள்ள மறந்தே போனார். வரதராஜ பெருமாளும் ஏகாம்பரநாதருமே துணை. கோகிலா மூன்றாவது. மாமா செல்லம். மற்ற மருமாள்களை காட்டிலும் அவளிடம் பிரியம் அதிகம். அதற்கு காரணம் உண்டு. இங்கேயும் அதே வரதராஜ பெருமாளும் காமாட்சி தாயாரும் ஏகாம்பரநாதரும். அதைவிட முக்கிய காரணம் குருமூர்த்தி. அவருடைய பால்ய கால சிநேகிதன் கோண்டுவின் பேரன். இவர் பார்த்த வரன்.
இதோ மாமா குளித்து விட்டே வந்துவிட்டார். கோகி, காப்பின்னா இதான் காப்பி. இன்னும் கொஞ்சம் டிஃபனுக்கு அப்புறம். என்ன டிஃபன்? பொங்கலும் கொசும் கொஞ்சோண்டு கேசரியும் கிளறி இருக்கேன். அவர் வரேன்னதும் ஊரில் இல்லைன்னு சொல்ல சொன்னவ வடை பாயசத்தோட விருந்து வைக்கிற கொடுமையை எங்கே போய் சொல்றது? குருவுக்கு பொறுமலாக இருந்தது. ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் மாமா அசத்தி விட்டார். மாப்பிள, போய் அந்த 2 டின்னையும் கொண்டா. எடுக்க எடுக்க புதையல் மாதிரி வந்து கொண்டே இருந்தது. திரட்டிப்பால், போலி, மனோகரம், முள்ளு முறுக்கு, இலவடாம், மாவடு, ஆவக்காய் எல்லாம் மாமா கைவண்ணம். என்ன மாமா இத்தனையும் எதுக்கு சிரமப்பட்டு? ஒரு சிரமமும் இல்லை. தனியாக உட்கார்ந்து திண்ணையை தேய்ச்சிட்டு இருக்க சொல்றியா? எடுத்து வை. மாமாவுக்கு இன்னும் உபச்சாரம் கூடுமா கூடாதா? சரி, நான் போய் சித்த கண்ணசர போறேன். டான்னு 1 மணிக்கு இலை போட்டுடு கோக்கி. என்ன மாமா பாவம் இல்லை, எங்களால் தான் கல்யாணமே பண்ணிக்காம இருந்துட்டார். அவருக்கும் எங்களை விட்டா யாரு? அவராவது சந்தோஷமா இருக்கட்டுமே. ஏ இப்போ உங்க சந்தோஷத்துக்கு என்ன குறைச்சலாம்? நீ சொன்னா சரிதான். இந்த வசனம் வாயிலிருந்து அடிக்கடி வருவதால் தான் குருவின் பிழைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லா கணவர்களும் இதை பின்பற்றினால் குடும்பத்தில் குழப்பம் என்பது ஏது? மாமாவால் ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்க முடியாது. மகா சுறுசுறுப்பு. 70 வயதுக்கு மேலே என்றால் நம்ப முடிகிறதா? தினமும் சாயங்காலம் கண்டிப்பாய் பெருமாளையும் ஏகாம்பரேஸ்வரனையும் பார்த்துவிட்டு வர வேண்டும். ஆனால் அதைவிட முக்கியமான காரியம் ஒன்று இருக்கே. செல்லப்பா கோவில் இட்லி கண்டிப்பாய் சாப்பிட்டாக வேண்டும். டேய் குருமூர்த்தி, நான் உன்னை மட்டும் பார்த்துட்டு போக வரல. காஞ்சிபுரம் இட்லி சாப்பிட்டுட்டு தான் இந்த கட்டை வேகும். யார் இந்த செல்லப்பா? கோவில் குடலை இட்லி பண்ணுவதில் இவரை மிஞ்ச யாருமில்லை என்று பிரசித்தி பெற்றவர். இவருக்கு அப்புறம் இவரது மனைவி விஜயலட்சுமியும் மகன் கண்ணனும் வீட்டில் இருந்தபடி குடலை இட்லி, கீரை வடை, புளியோதரை பண்ணி கொடுத்து பரம்பரை புகழை காப்பாற்றி வருகிறார்கள். இந்த மாதம் எடுத்த பணமெல்லாம் குடலே விழுங்கிவிடும் போல் இருந்தது. மாமாவை சமாளிப்பது ஒன்றும் லேசுப்பட்ட காரியம் இல்லை. ராத்திரி ஆனாலே சிம்ம சொப்பனம்தான். கோகி, ஒரு ஜமுக்காலமும் தலகாணியும் கொடுமா. எதுக்கு மாமா? படுத்துக்கத்தான். ரூம்ல கட்டில் இருக்கே, ஜம்முன்னு மெத்தையில படுங்கோ. வயசான காலத்துல கீழே படுத்தா உடம்பு வலிக்கும். மெத்தையா? மூச், நன்னா தரையில ஜமுக்காலத்தை விரிச்சு படுத்தாத்தான் தூக்கமே வரும். வாசக்கதவை திறந்து வை, கிரில் கதவை மட்டும் மூடு. எனக்கு ஃபேனுக்குன்னு ஒன்றும் ஆகாது. மாமா, இது ஒன்றும் உங்கள் மீஞ்சூர் இல்லை. திருடன் வந்து வீட்டை சுருட்டிட்டு போயிடுவான். என்ன மீறி எந்த திருடன் வருவான் பார்க்கலாம். அது என்னவோ உண்மைதான். மாமா விடும் குரட்டை சிம்ம கர்ஜனை தான், 8 ஊருக்கு கேட்குமே.
கோக்கி, ஒரு சொம்புல வெத வெதன்னு தண்ணி வச்சுட்டு ஒரு டார்ச் மட்டும் கொடுத்தியானா உபகாரமாக இருக்கும். பூச்சி போட்டு வரும் போல இருக்கே. ஒரு மாதம் ஓட்டுவது எப்படி இருக்க போகிறதோ? குருமூர்த்திக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. அன்றைக்கு குருமூர்த்தி ஆஃபீஸிலிருந்து வரும்போதே கோகிலா முகம் வாடி இருந்தது. கோகி, குருவுக்கு தயிர் வடையும் கேரட் அல்வாவும் கொடு. என்ன விசேஷம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னையிலேருந்து ஒரு வாரம் என் சமையல் தான். கோகிக்கு ரெஸ்ட் வேணும் மாப்பிள. ஆனால் கோகிலா முகமும் வேறு கதை சொன்னது. ராத்திரி படுக்கும்போது தான் கோகிலா வாயை திறந்தாள். மாமாவை சீக்கிரம் ஊருக்கு அனுப்புகிற வழியை பாருங்க. ஏன் கோகி, உனக்கும் ரெஸ்டாக இருக்குமே, சூப்பராக சமைச்சிருந்தாரே. ஏன் சமைக்க மாட்டார்? என்னோட உயிரையே எடுத்துட்டாரே. கோகி, என்ன உளுந்து ரொம்ப பழசாக இருக்கும் போல இருக்கே. போய் நல்ல உருண்டை உளுந்து 1 கிலோ வாங்கிட்டு வா. கருப்பு புளியை கரைச்சி சாம்பார் வச்சா கண்ணங்கரேர்னுன்னா இருக்கும். அப்படியே மண்டை வெல்லம் 1/2 கிலோ. நீங்கள்லாம் டேபிள் சால்ட்டை கட்டிண்டு அழறேன். உடம்புக்கு ரொம்ப கெடுதல். கல்லுப்புல சமைச்சா ருசியே தனிதான். அது 100 கிராம். கையோட தளிர் கும்பகோண வெத்தலையும் அசோகா சீவலும் உள்ள தள்ளினாதான் வேலையே ஓடும். என்னை 10 தடவை கடைக்கு நடக்க வச்சுட்டார். அப்புறம் பரனில் இருக்கிற ஈயச்சொம்பை தேடி எடுத்தாதான் ரசம் வைக்க முடியுமா? கோகி, எல்லாம் ரெடி. சித்த கண்ணசர போகிறேன். நீ என்ன பண்ணுற? சமையல் ரூம் சுத்தமாக தொடச்சி பாத்திரத்தை எல்லாம் அலம்பி வச்சா ஆச்சு. உள்ளே போனால் யானை புகுந்த வெங்கல கடை தான். இவர் சமைக்கலைன்னு யார் அழுதா? 1 மணி நேரத்தில் நானே அழகாக சமைச்சிருப்பேன். முடியலடா சாமி. கோகிலா கண்ணில் தண்ணி வந்தா குருவுக்கு பொறுக்காது. இரண்டில் ஒன்று பார்த்து விட்டுத்தான் மறுவேளை. ஆனால் அது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும் என்று சத்தியமாய் குருமூர்த்தி எதிர்பார்க்கவில்லை. கோகிலா அன்று படுத்தவள்தான். உடம்பு கொதித்தது. 2 நாளில் காலில் வீக்கம். என்னென்னமோ உளறிக் கொண்டிருந்தாள். மாமாவுக்கு இருப்பே கொள்ளவில்லை. கோகி, என்ன பண்றது? என் குழந்தைக்கு என்ன ஆச்சு? குரு, உடனே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுடா. வீட்டை பத்தின கவலையை விடு, போ சீக்கிரம். கோகிலாவை அட்மிட் பண்ணி ஒரு வாரம் ஆகிவிட்டது. 2 கிட்னியும் வேலை பார்க்கவில்லையாம். என்னமோ டயாலிசிஸ் என்று இருக்காம். அதுவே ரத்தத்தை சுத்தம் பண்ணுமாம். இன்னும் ஒரு மாசத்துக்குள் வேற கிட்னி வைக்கணுமாம். குருமூர்த்தி இடிந்து போனான். தைரியம் சொன்னது மாமாதான். மாப்பிள்ள, ஒன்றும் ஆயிடலை. இது மாதிரி நம்ம பட்டம்பி பையன் சம்பத்துக்கு வந்தது. இப்போ ஆப்ரேஷன் ஆகி ஜம்முன்னு இருக்கான். நாளைக்கு ஒரு நாள் ஆற்றுல இரு, நான் போய் ஆஸ்பத்திரியில் கோக்கியை பார்த்துட்டு அப்படியே டாக்டரையும் பார்த்துட்டு வரேன்.
மாமா வரும்போது மணி 4 ஆயிருந்தது. ஆனால் முகத்தில் ஒரு பிரகாசம். எல்லாம் சரியாயிடும் பாரு. கோக்கி ஒரே மாசத்துல பழையபடி ஆகலைன்னா என் பேரை மாத்திக்கிறேன். குருவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. மாமா 2 நாள் ஆஸ்பத்திரி போவதும் வருவதுமாய் இருந்தார். மிஸ்டர் குருமூர்த்தி, உங்க ஒய்ஃப் ரொம்ப லக்கி. இன்னும் ஒரு வாரத்தில் சர்ஜரி வச்சுக்கலாம். பர்ஃபெக்ட் டோனர் கிடைச்சாச்சு. என்ன டாக்டர் சொல்றீங்க? ஆமாம், உங்கள் மாமா பிச்சுமணி தான் கிட்னி தரப்போறார். உங்களுக்கே தெரியாதா? மாமாவா? அவர் வயசானவர்னா அவர் எப்படி? கிட்னிக்கு வயசெல்லாம் கிடையாது, மனசு போதும். அவர் நம்ம எல்லாரையும் விட திடகாத்திரமாகவே இருக்கார். நாங்கள் எல்லா டெஸ்ட்டும் முடிச்சாச்சு. நீங்கள் சரின்னு சொன்னால் நாங்கள் ரெடி. மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். மாமா கையை பிடித்து கொண்டு அழுது விட்டான் குரு. மாமா, இப்போ பேசுறதெல்லாம் சத்தியமான வார்த்தை. உங்களை மாதிரி ஒரு மாமா கிடைச்சதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனாலும் நீங்கள் கிட்னி தரதில் எனக்கு சம்மதம் இல்லை. இந்த வயசில் யாரும் இல்லாமல் தனியாக இருக்கிற உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா கோக்கி தாங்க மாட்டா. கொஞ்சம் பொறுங்கோ, வேற யாராவது கிடைக்காமையா போகும். ப்ளீஸ் மாமா, கோக்கி என்னை மன்னிக்கவே மாட்டா. சிறிது நேர மௌனத்திற்கு பின் மாமா பேச ஆரம்பித்தார். சரி, இப்போ நான் சொல்றத பொறுமையா கேப்பியா? குரு, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் தொட்டு 3 வேளை சாப்பாடு முழுசா சாப்பிட்டதில்லை. எங்கள் அப்பா ஒரு சவுண்டி பிராமணன். அவர் சாப்பிட்டுட்டு கட்டிட்டு வர சாப்பாடு தான் எங்களுக்கு. அம்மா சமையல் பண்ணி 4 வீட்டுக்கு கொடுத்துட்டு இருந்தார். அப்போ கத்துண்டது தான் இப்போ எனக்கு கை கொடுக்கறது. அப்பா அம்மா காலத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அனாதையாக நின்னப்போ தான் பாலாமணி அக்கா ஞாபகம் வந்தது. கையில் சல்லி காசு கிடையாது. எப்படியோ விலாசம் கண்டுபிடிச்சு வித்தவுட்டில் வந்த எனக்கு அடைக்கலம் கொடுத்தா எங்கள் அக்கா. குரு, இன்னைக்கு வரைக்கும் இன்னொருத்தர் தயவில் தான் என் வாழ்க்கை ஓடின்னு இருக்கு. அனுபவிச்ச வாளுக்குத்தான் தெரியும் அந்த கொடுமை. எதுக்கு இப்படி மானம் கெட்டு வாழணும்னு கூட யோசிச்சிருக்கேன். ஒரு போர்ஷனை வாடகைக்கு விட்டு அதில் வர வருமானத்தில் தான் வண்டியை ஓட்டின்னு இருக்கேன். எல்லாமே அக்கா போட்ட பிச்சை. நீ கூட நினச்சிருப்ப இந்த மாமா சுத்த கஞ்சமகா பிரபுவாக இருக்காரேன்னு. அதனால தான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் ஓடா உழைக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டேன். இந்த உடம்பு ஒன்றை தவிர வேற சொத்து என்கிட்ட கிடையாது. நான் சீக்கிரம் போனால் அந்த வீடாவது அவ எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். அதுக்கும் வேலை வரலையே. குரு, இது எனக்கு கிடைச்ச அருமையான சந்தர்ப்பம். இதை தவற விட்டால் என்ன மாதிரி துரோகி யாரும் இருக்க மாட்டா. எனக்கும் வாழ்நாள் முடிய போகிறது. சாகும்போது 2 கிட்னியும் வச்சுண்டு குத்தமுள்ள மனசோட சாகிறத விட ஒரு கிட்னியோட நிம்மதியாக சாக ஆசைப்படுறேன் குரு. போய் சர்ஜரிக்கு ஏற்பாடு பண்ணு. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை.